வணக்கம். நிலக்கோட்டையிலிருந்து உங்கள் வழக்கறிஞர் மணிகண்டன். இன்றைக்கு சீமான் அவர்கள் பெரியார் குறித்து ஒரு மிகப்பெரிய ஒரு விமர்சனத்தை முன்வைத்திருக்கின்றார். அந்த விமர்சனம் இன்றைக்கு அரசியல் தளங்களில் பேசும் பொருளாக மாறியிருக்கின்றது, கண்டனத்திற்கு உள்ளாகி இருக்கின்றது. தமிழ்நாட்டை பொறுத்தவரை அனைத்து அரசியல் கட்சிகளும் பாரதிய ஜனதாவை தவிர எல்லா கட்சிகளும் நேசிக்கக்கூடிய போற்றக்கூடிய தலைவராக தமிழ் மண்ணில் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடியவர் தந்தை பெரியார் அவர்கள். தமிழ்நாட்டில் நிலவி வரக்கூடிய அரசியல் சூழலில் தமிழர்களுடைய தேவை பல்வேறு இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் எந்தவித தேவையும் இன்றி பெரியாரை விமர்சிக்க வேண்டிய அவசியம் என்ன? ஏன் இப்படிப்பட்ட அரசியல் சூழலை தமிழ்நாட்டில் சீமான் உருவாக்கி வருகின்றார் என்பதை நம்மால் உற்று பார்க்க முடிகின்றது. சீமான் அவர்கள் தொடக்க காலத்தில் ஈழ ஆதரவாளராக தன்னை அடையாளப்படுத்தி கொண்டு தமிழ்நாட்டில் அரசியல் கட்சியை தொடங்கியிருந்தாலும் இன்றைக்கு ஈழம் சார்ந்த ஒரு பார்வை தமிழ் மக்களிடம் வேறு திசையை நோக்கி, அதாவது வன்முறையற்ற ஒரு தீர்வை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கக்கூடிய வேளையில் சீமானுடைய அரசியல் நிலை கேள்விக்குறியாகிவிடும் என்பதோடு மட்டுமல்லாது தமிழ்நாட்டில் நடிகர் விஜய் அவர்களுடைய அரசியல் வருகை என்பது சீமானுக்கு மிகப்பெரிய பின்னடைவை ஏற்படுத்தியிருக்கிறது என்பதை சீமான் அவர்களும் அவர்களுடைய தம்பிகளும் இன்றைக்கு உணர்ந்திருக்கின்றார்கள். அவற்றை உணர்ந்து கொண்ட சீமான் தன்னுடைய இருப்பை தமிழ்நாட்டில் நிரூபிப்பதற்காக அரசியல் தன்னை சார்ந்து நிகழ வேண்டும் என்ற ஒற்றை காரணத்திற்காக தமிழ் மண்ணில் பன்னெடுங்காலமாக போற்றக்கூடிய ஒரு நபரை மிக கொச்சைத்தனமாக விமர்சித்திருப்பது கண்டனத்திற்குரிய ஒன்றாகும். விடுதலை 2 என்ற ஒரு படம் தமிழ்நாட்டில் வெளிவந்தது. அந்த படத்தினுடைய இயக்குனர் வெற்றிமாறன் அவர்கள் ஒரு நல்ல கருத்தை முன்வைத்திருப்பார். அதாவது தத்துவமில்லாத தலைவர்கள் ரசிகர்களை மட்டுமே உருவாக்க முடியும் என்ற கருத்தை பதிவு செய்திருக்கிறார். இன்றைக்கு சீமான் அவர்களை அப்படித்தான் பார்க்க முடிகின்றது. எந்தவித தத்துவமும் இல்லாமல், எந்தவித கொள்கை கோட்பாடும் இல்லாமல் இன்றைக்கு தன்னை சுற்றி இருக்கக்கூடிய தன்னை சார்ந்த இளைஞர்களை வழிநடத்திக் கொண்டிருக்கிறாரோ என்ற கேள்வி முன்வைக்கப்படுகின்றது. சீமான் அவர்களுடைய போக்கு தமிழ்நாட்டினுடைய பல்வேறு மனங்களை புண்படுத்தக்கூடியதாக உள்ளது என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.